ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி, கடன் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, வெளியே உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, இப்படி எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, ஈஸியாக சிரிச்சுக்கிட்டே அசால்ட்டாக கையில் எடுத்து ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய மன தைரியம், அதே சமயத்தில் லக்கணம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து வலு. லக்கணம் வலுவாக இருக்கும் அன்பர்களுக்கும், லக்னாதிபதி வலுவாக இருக்கும் அன்பர்களுக்கும், ராசி வலுவாக இருக்கும் அன்பர்களும் எதையுமே அசால்ட்டாக கையில் எடுத்து ஜெயிச்சுட்டே இருக்கலாம். ஏன்னா இவங்க இவங்க யோசிக்கிறது, இவங்க சிந்திக்கிற செயல்பாடு எல்லாமே சரியாகவே வரும். ஆனால் இதே அமைப்பில் இருக்க அன்பர்கள் வந்து சில காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னாச்சுன்னா, ஏன்டா இந்த விஷயத்தை செஞ்சோம், இதை நம்ம செஞ்சிருக்கக்கூடாது, தவறு என்று நினைக்கிற அளவுக்கு சில நேரங்களில் வந்து ஒரு மன நெருக்கடியை கொடுக்கும், ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவசரப்பட்டு ஒரு விஷயம் செஞ்சிட்டோம் அப்படிங்கிற சிந்தனை நமக்கு உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அந்த காலகட்டங்களில் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்கணத்தோடு, சரிங்களா, ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் தொடர்பில் இருக்கும், அல்லது லக்னாதிபதியோடு ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட பாவக்கிரகங்கள் தொடர்பில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சிந்தனை அப்படிங்கிறது வந்து இயலாமையில் போயிருமோ, கஷ்டத்தை நோக்கி நம்ம போயிடுவோமோ, வாழ்க்கையில தம மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு உருவாகும். முதல்ல வந்து ராசியும் லக்கணம் வலுவாக இருந்தால் தான் நீங்கள் எதையுமே சாதிக்க முடியும். ராசி அப்படிங்கிறது உங்களுடைய மனம், உங்களுடைய உடல். லக்கணம் அப்படிங்கிறது உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய செயல்திறன். இது வலுவாக இருக்கும் அன்பர்களுக்கு மட்டும்தான் நீங்கள் எதையும் சாதிக்க முடியும். அது வந்து சில பேருக்கு வந்து பாதகம் மாரகம் ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட தொடர்பில் உள்ள வந்துட்டு அப்படிங்கும்போது கண்டிப்பாக லக்கணம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு முடங்க ஆரம்பிக்கும். அப்படி லக்கணம் முடங்கினாலும் சரி, லக்னாதிபதி முடங்கிய முடங்கினாலும் சரி, லக்னாதிபதி நீசமான நிலையில் இருந்தாலும் சரி, நல்லா செக் பண்ணி பாருங்கள். அந்த காலகட்டம் உங்களுக்கு போராட்டமான காலகட்டமாக இருக்கும். தேவையில்லாமல் ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் வந்து கோவில் மணி அடிக்கிற மாதிரி விநாயகர் விநாயகர் கோயிலை வழிபாடு செய்வோம், செஞ்சுட்டு கோவில் மணி அடிச்சுட்டு போவோம் டிங்குன்னு. அப்படி ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் நம்மளை திட்டிட்டு போவோம், அடிச்சுட்டு போயிட்டு இருப்பான். அப்போ தான் நம்மளுக்கு வரும் பாருங்க ஆத்திரம். நேற்று வர நான் எவ்வளோ விஷயம் சாதித்தேன், இன்னைக்கு ஒரு விஷயம் சாதிக்க முடியலைங்கிற கோபமும் வேகமும் உருவாகும் பாருங்க. அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற அன்பர்களுக்கு, லக்கணம் வலுவில்லாமல் இருக்கும் அன்பர்களுக்கும், லக்னாதிபதி வலு இழந்து இருக்கும் அன்பர்களுக்கும், லக்கணமும் ராசியும் முடக்கு சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, தெய்வ வழிபாடுகள் என்ன? முதல்ல வந்து இது ஆண்களும் இந்த பரிகாரம் செய்யலாம், பெண்களும் இந்த பரிகாரம் செய்யலாம். பெண்களுக்கு இந்த பரிகாரம் சொல்லிட்டு ஆண்களுக்கு வர்றேன். பெண்களுக்கு வந்து லக்கணமும் லக்னாதிபதியும் முடங்கி இருந்தால், லக்கணத்தில் பாவக்கிரகங்கள் ஆளுமைக்கு உட்பட்டு இருந்தால், லக்கண லக்கணத்தில் வந்து ஆறு எட்டு தசாபுத்தி சம்பந்தப்பட்ட கிரகங்கள் கோச்சாரங்களில் வந்து இருந்தாலும் சரி, அல்லது ஜனன ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, இது போல் அமைப்பில் இருந்தால் உங்களால் வந்து ஒரு விஷயமும் செய்ய முடியாது. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன?
ஆண்களுக்கு கடைசியாக சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன? இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. அந்த தெய்வத்தின் கோவிலில் போய் இறைவனுக்கு உங்களுடைய தலையில் இருக்கிற முடியை, சரியா, பூ முடி என்று சொல்லக்கூடிய ஒரு மல்லிகைப்பூ ஒரு முழம் வாங்கி அந்த குண்டையில் கடைசியில் நுனியில் சுற்றிக்கிட்டு பூமுடி என்று சொல்லக்கூடிய ஒரு ரெண்டு இஞ்சி மூணு இஞ்சி ஒரு சம்பா அளவு நீங்கள் அந்த இறைவனுக்கு வந்து நீங்கள் வெட்டி அதை காணிக்கையாக நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டீங்க, அந்த முடி காணிக்கையை கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் லக்கணம் வலுவாகும், லக்னாதிபதி வலுவாவார். லக்னாதிபதி வலுவாகும் போது உங்களால் மட்டும் எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும். இது பெண்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோவிலில் கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையுமே சாதிக்க முடியும். நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தேடியே வரும். உங்கள் லக்கணம் முடக்காக இருந்தாலும் சரி, ராசி முடக்கு ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பில் விழுந்தால் கூட இந்த பரிகாரம் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் ஆண்களாக இருந்தாலும் என்ன செய்யலாம்? இஷ்ட தெய்வம், குல தெய்வம், எந்த தெய்வத்தை நீங்கள் விரும்பி வணங்குறீங்களோ, எந்த தெய்வத்துக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்களோ, எந்த தெய்வத்தை ஓடோடி வழிபாடு செய்கிறீங்களோ, எந்த தெய்வத்தை வீட்டில் வச்சு பூஜை போடுறீங்களோ, எந்த தெய்வம் உங்களுக்கு வந்து கூப்பிட்டு அம்மானோட என்னன்னு வந்து நிற்குதோ அந்த தெய்வத்திற்கு கோவிலுக்கு போய் உங்களுடைய தலையில் உள்ள முடியை மொட்டை போட்டு இறைவனுக்கு காணிக்கையாக கொடுத்துட்டு அந்த இறைவன் சன்னிதானத்தில் அந்த இறைவன் சன்னிதானத்தில் வந்து வாசல் படியில் வந்து உங்களுடைய தலையை கொண்டு வந்து அப்படியே சரண்டர் பண்ணிடுங்க. என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை ஆகி போச்சு, என் லக்கணம் செயல்படலை, ராசியும் செயல்படலை, என்னால் சாதிக்க முடியலை, நான் இருக் இருக்கவா சாகவான்னு தெரியாத அளவுக்கு என் மனநிலை போயிட்டு இருக்குது, ராசியும் லக்கணமும் ஒரு சேர வந்து எனக்கு வந்து கெடுதல் பண்ணுற அமைப்பில் இருக்குது, தாயே என்னை நீ நீயே ச நீயே எனக்கு கதின்னு சொல்லி நீங்கள் அந்த இறைவன் சன்னிதானத்தில் கொண்டு போய் அந்த மொட்டை தலையோடு கொண்டு போய் அந்த பாதத்தை கொண்டு போய் அந்த படியில் வச்சு முதல் படியில் வாசல் வெளியே வச்சு நீங்கள் கொடிமரத்துக்கு முன்னால் உள்ள வாசலில் படியில் தலையை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு உள்ளே போய் இறைவனை வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த நிமிஷத்திலிருந்து உங்களோட ராசியும் இலக்கணம் வலுவாக தொடங்கும். இது அம்பாள் சம்பந்தப்பட்ட கோவில். மலை மேல் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்ய போகணும் அப்படின்னாச்சுன்னா மலைக்கு மேலே போகிறதுக்கு பத்து படி இருந்தாலும் சரி, நூறு படி இருந்தாலும் சரி, ஐநூறு படி இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் மலையில் ஏறுற முதல் படி முதல் படியிலேயே உங்கள் சிரசை கொண்டு கீழே வச்சிடணும். மொட்டத்தலையோடு இருக்கிற சிரசை கொண்டு கீழே வச்சு என்ன நான் வந்து உனக்கு சரண்டர் ஆகிட்டேன், எனக்கு இருக்கிற பிரச்சனையை நிவர்த்தி பண்ணி கொடுத்து என்னை வாழ்க்கையில் ஜெயிக்கவை இறைவா கடவுளே அப்படின்னு சொல்லி, அது நீங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, சிவ சிவனாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, பெருமாளாக இருந்தாலும் சரி, காவல் தெய்வங்களாக இருந்தாலும் சரி, எந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, கொண்டு படியில் கொண்டு தலையை வச்சுட்டு வணங்கிட்டு அந்த தெய்வத்துக்கு போய் கையில் காசு பணம் நிறையா இருந்தால் அபிஷேகம் செய்யுங்க. எதுவுமே இல்லை, எனக்கு காசே இல்லைன்னா அந்த மொட்டையை மட்டும் போட்டுட்டு இறைவன் சன்னிதானத்தில் கொண்டு உங்கள் தலையை கொண்டு பாத்திரம் பாதத்தில் வச்சுட்டு இறைவனை கையெடுத்து வணங்கிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த முடி உங்கள் தலையில் வந்து வளர்கிறதுக்கு ஜஸ்ட் மூணு மாதம் ஆகும். தெளிவாக கரெக்டாக வளர்கிறதுக்கு. சில பேருக்கு ஒன்றரை மாதத்துல வந்துடுதுன்னு வைங்களேன், அதிகபட்சம் மூணு மாதம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தலைகீழாக இருக்கிற வாழ்க்கை வந்து நேராக வா அப்படி வந்து நிற்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய லக்கணம் என்று சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது உங்களோட தலை, உங்கள் சிந்தனை, அதில் இருக்கிற அந்த தலையை கொண்டு நம்ம இறைவனுக்கு பிடுங்கி கொடுக்க முடியாது, வச்சுக்க அப்படின்ட்டு. சரிங்களா? ம அதான் சொல்லுவாங்கள்ல, உயிர் கொடுத்த கடவுளுக்கு மயிரையாவது கொடுப்பான்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி அந்த உயிர் கொடுத்து காக்கிற கடவுளுக்கு உயிர் என்று சொல்லக்கூடிய லக்கணம் அப்படின்னாலே உயிர். அந்த உயிர் கொடுத்த கடவுளுக்கு அந்த தலையில தேவையில்லாமல் அடிக்கடி நூறு இரநூறு கொடுத்து கட் பண்ணி கட் பண்ணி சலூனில் போட்டு வந்துடுறோம் பார்த்தீங்களா? அதுக்கு பதிலாக கொஞ்சம் அப்படியே மொட்டையாக போட்டு வரணும், அவ்வளோதான். உங்கள் தலையில் வந்து ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுங்கள். தலையில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுங்க, வேலை முடிஞ்சு போச்சு. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லக்கணம் வலு வலுவாக ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக லக்னாதிபதி சம்பந்தப்பட்ட, ஏன்னா லக்கணம் அப்படிங்கிறது தலை, லக்னாதிபதி அப்படிங்கிறது நீங்கள். நீங்கள் உங்கள் தலையை மொட்டை அடித்து இறைவன் சன்னிதானத்தில் போய் நீங்கள் சரண்டர் ஆயிட்டீங்க அப்படின்னாலே இறைவன் உங்களை ஆட்கொள்ளுவான். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதற்கு முன்னால் எப்படி நடந்தீங்களோ அது மாதிரி உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் நீங்கள் தொடர முடியும், வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இது கோவில் வழிபாடு. நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா லக்னத்தில் வந்து ஆறு எட்டு ஆறு எட்டு அதிபதிகள், பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட அமைப்பில் கிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்குது. அல்லது ஆறாம் அதான் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட ஸ்தானங்களில் டிராவல் ஆகி அப்படியே கோச்சாரங்களில் வரும் காலங்கள்லையும் சரி, நீங்கள் அடிக்கடி செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தலையில் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உச்சி எடுக்கிறீங்கல்ல, இப்படி இடது பக்கம் இருந்து வலது பக்கம் உச்சி எடுக்கிற பழக்கம் உங்களுக்கு இருந்தால் வலது பக்கம் இருந்து இடது பக்கம் மாற்றி எடுங்க. உங்கள் தலையில் வந்து ஒரு அலங்காரத்தை சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. தலையில் தேய்க்கக்கூடிய எண்ணெய் சம்மந்தப்பட்ட லிக்விட் சம்மந்தப்பட்டது சேம்பெல்லாம் போடுறீங்களா, இது அப்போ ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ், அவ்வளோதான். உங்கள் தலையை நீங்கள் அலங்காரம் பண்ணும் பொழுது, உங்கள் தலையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது, உங்கள் தலையில் வந்து பெண்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நேர் உச்சி எடுப்பாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா நேரே எடுத்து அப்படியே ஒரு எல் யூட்டன் போடுவாங்க, இந்த பக்கம் யூட்டன் போடுவீங்கல்ல, இது மாதிரி உங்கள் உங்களுடைய அழகுக்கு தகுந்தாற்ப உங்கள் தலையை நீங்கள் வந்து ஒரு அழகுபடுத்தி கொள்ளுங்க, சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரே மாதிரி நீங்கள் போகும்போது லக்கணம் வேலை செய்யாது. அங்கேயே லக்கணம் சொல்லக்கூடிய தலை பிரச்சனை இருக்கிறது. அப்போ என்ன பண்ணணும், உச்சிகளை மாற்றி எடுங்க. மாற்றி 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 உங்களுக்கு என்னென்ன ஸ்டைல் ஸ்டைலாக எடுக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக உருவாக்கி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய விஷயத்த வாழ்நாளில் தினசரி காலையிலேருந்து சாயந்தரம் வரை அப்படி உச்சி மாற்றி எடுக்கிறது, தூங்க போகிற நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உச்சி நேரம் எடுத்துக்கிறது, இப்படி ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தலை சீவுற நேரங்களில் இப்படி மாறி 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 நீங்கள் செய்யும் பொழுது லக்கணத்தில் இருக்கிற லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வலு வலுவா வலுவாக ஆரம்பிச்சிடும். அது வலுவாக ஆரம்பிச்சு அப்படின்னாலே உங்கள் லக்கணம் செயல்பட ஆரம்பிக்கும். கோவில் வழிபாடை நீங்கள் அப்படி எடுத்துக்கோங்க. கோவிலில் போய் எனக்கு வழிபாடு செய்கிற நம்பிக்கை இல்லை, இறைவன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நிறையா நிறைய பேர் இருக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க உங்கள் தலையில் ஒரு சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் லக்கணம் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து சிறப்பாக செயல்படும், ராசியும் சிறப்பாக செயல்படும். நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு செஞ்சு மொட்டை போடுறதா முதல் பரிகாரம், அதுதான் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் விருப்பம் இல்லாமல் சில பேர் வந்து நான் போய் எங்கே போய் மொட்டை போடுறது அப்படின்னு அசால்ட்டாக பேசுவீங்கல்ல, அவங்களுக்கு தான் நீங்கள் தலையை மட்டும் மாற்றி மாற்றி சீவிக்கிறீங்க, சரிங்களா? இப்படி தொடர்ச்சியாக ஒரு சில பரிகாரம் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும்.
இறைவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் மூலமாகத்தான் நீங்கள் உங்கள் ராசியும் லக்கணத்தையும் நீங்கள் வலுப்படுத்த முடியும். அப்போ இறைவனை நீங்கள் தேடி போங்க. உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சி நான் சொல்கிற வழிபாடு நீங்கள் நான் சொல்கிற மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் லக்கணம் வலுவாக ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த அமைப்பு வந்து இருக்கும் அன்பர்களுக்கு வந்து வருஷம் ஒரு முறை, சில பேருக்கு திசா புத்தி அப்படி போயிட்டு இருக்கும். அப்போ என்னன்னா வருஷம் ஒரு தடவை நீங்கள் வந்து முடி காணிக்கை கொடுப்பது, மொட்டை போடுவது மிகப்பெரிய யோகம். வருஷா வருஷம் செய்யுங்க, தப்பு இல்லை. மூணு மாசத்துல தான் வளர்ந்துற போதில்லை அப்படி என்ன, சரிங்களா? எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும்ல. ஏ டு ஜெட்டு எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துட்டே இருக்கும். நீங்கள் ஆசைப்படுறது நடந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம்ல. வாழ்க்கையில் ஜெயிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னாச்சுன்னா சில நேரங்களில் சில விஷயத்தை நம்ம இழந்தே ஆக வேண்டும். அதற்கு நான் சொல்லக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் இப்படி யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதாவது இறைவனுக்கு உயிர் கொடுத்த இறைவனுக்கு உங்களுடைய கூந்தல் என்று சொல்லக்கூடிய முடியை கொடுத்துட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.